மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஏதாவது செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது சாதகமாக அமையும். ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி ரிசல்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக அமையும். இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. பெரிய லெவலில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க, அல்லது அவர்களால் நற்பலன்கள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட இறுதியாக உங்கள்கிட்ட உண்மையாக இருப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷனை பார்க்கும்போது கையில் பணம் தனம் இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் பேச்சை குறைங்க. பேச்சின் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்குது. ஆனாலும் கூட இந்த வாரம் நீங்கள் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றத்தை உங்களுக்கு அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வேலை இருக்குது, வேலை தேடிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக நல்ல ஜாப் இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ப்ராக்ரஸ் இருக்குது. உங்களுக்கு ப்ரொமோஷனோ அல்லது இன்க்ரிமெண்ட்டோ அல்லது வேறு ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அதை எல்லாமே உங்களுக்கு அமையும். ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வேலையில் எதிர்பாராத நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு அமையும். அதனாலும் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது வழக்கு இருக்குன்னா வழக்கில் ஜெயிப்பீங்க. அது மட்டும் இல்லை, நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு அது ஆண் வேலையாட்களாகவும் பெண் வேலையாட்களாக இருந்தாலும் வருவார்கள். சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த வாரம் சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி பிரச்சனைகள், அல்லது ரெண்டு பேரில் யாராவது ஓரளவுக்கு பிரிவு, அல்லது ரெண்டு பேரில் யாருக்காவது ஓரளவுக்கு வைத்திய செலவுகள் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. அரசியல் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சனி பகவானை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை ஏற்படும். நன்றி, வணக்கம்.